Not just here, நான் பல நிகழ்ச்சிகளுக்கு போயிருக்கேன். ஆச்சரியமாக இருக்கும், எப்படி செய்யறாங்க. எனக்கெல்லாம் சின்ன குற்ற உணர்வுலாம் வரும். ஏன் நம்மளாம் இதை செய்யலை, நம்மளால ஏதோ முடிஞ்சது தான் செய்யறோம், நம்ம ரொம்ப பிஸியா இருக்கோம் நம்மளாம் நினச்சிக்கிறோமா அப்படி வீட்டில் போய் நான் என் ஒய்ஃப்ட்ட எல்லாம் பேசுவேன். அப்புறமா சரின்ட்டு திடீர்னு ஏதாவது ஒன்று பண்ண பார்ப்பேன். அந்த ஃப்ளோவில் எதெல்லாம் முடியுமோ அதை செய்ய ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். மனிதர்கள் ஆட்சிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்த உலகம் எல்லாருக்குமானது என்று சில மனிதர்கள் நம்புகிறார்கள். நம்மை குறை சொல்லுகிற மனிதர்களை விட, நம்மை நோகடிக்கிற மனிதர்களை விட, நம்மை பற்றி எப்போதுமே தவறு சொல்லுகிற மனிதர்களை விட, நம்மை தட்டி கொடுக்கிற, அரவணைத்துக் கொள்ளுகிற, அன்பு செலுத்துகிற, அன்பு பாராட்டுகிற மனிதர்கள் தான் அதிகம். அவங்கள நீங்க நம்புங்க. உங்க பிள்ளைங்க நம்புற மாதிரியே. உங்க பிள்ளைங்களுக்கு அந்த இன்னிபிஷன்லாம் கிடையாது இல்லையா? உங்க சொந்தக்காரங்களே ஒருத்தர் உங்க பிள்ளைய வித்தியாசமா பாக்குறாரு, மனசுக்குள்ளே நீங்க சங்கடப்படுறீங்க தெரியுமா? அந்த மனுஷனை கூட உங்க பிள்ளை நல்ல முள்ள இருந்தா ஓடி போய் கட்டித்தான் பிடிச்சுக்கும். அதுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது இல்லையா? அதே போல எல்லா மனிதர்களையும் நீங்க பார்த்தாலும் ஒரு சிலர் அப்படி இருக்கிற காரணத்தினால எல்லோரும் அப்படிப்பட்டவர்களை முடிவுக்கு வராது. அது மன நெருக்கடி தெரியும். உங்க எனர்ஜி அது பிடிச்சு திங்கும். நீங்க உங்க எனர்ஜியை கொடுக்க வேண்டியது உங்களுடைய பிள்ளைகளின் நற்காலத்திற்கும் உங்களுடைய மன நிம்மதிக்கும் தானே ஒழிய, அதை வித்தியாசமாக பார்க்கிறவனுக்காக அந்த எனர்ஜியை கொஞ்சம் லூஸ் பண்ணிடக்கூடாது. ஏதோ ஒரு இடத்துல பட்டென்று வார்த்தை சொல்லுகிற ஒரு தப்பான மனிதனுக்காக அந்த எனர்ஜியை நீங்க லூஸ் பண்ணிடக்கூடாது. உங்க எனர்ஜி எல்லாத்தையும் நீங்க சேர்த்து வைங்க. நீங்க முடிஞ்ச வரைக்கும் உங்க பிள்ளைகளோட காமன் கம்போஸ்டா இப்ப எல்லாம் அந்த பயிற்சி முறைகள்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதன் வழியாக அடுத்த நிலைக்கு போங்க. அதுக்கடுத்து இந்த சமூகம் இந்த பிள்ளைகளை ஏதோ ஒருவர்களை கொண்டு போகும். எல்லாவற்றையும் நம்பிக்கையோடு போங்க. நிற்கதியற்று நிற்கிறார்கள் என்றெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம். யாருக்கும் வாழ்வு நிரந்தரமானதெல்லாம் கிடையாது. அந்த நிரந்தரமான ஒன்று இருப்பதாக நம்பிக்கொண்டு தான் நம்ம போயிட்டு இருக்கோம் இல்லையா? எதுவும் சாஸ்வதம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல எவ்வளவு டெக்னாலஜி கண்டுபிடிச்சிட்டோம், எவ்வளவு வளர்ந்துட்டோம். இந்த உலகத்துல அங்க ஆள் அனுப்புறோம், நிலவுக்கு ஆள் அனுப்புறோம், செவ்வாய் கிரகத்துல தண்ணி இருக்கா இல்லையான்னு பாடுறா, நிலாவுல வாட்டு வடை பாட்டி பாட்டி வடை சுட்டு இருந்துச்சே அந்த வா பாட்டி உசுரோட இருக்கான்னு பாடுறான்லாம் சொல்லிட்டு இருக்கோம். டெக்னாலஜி எவ்வளவு வந்துருச்சு, ஏஐ டெக்னாலஜின்னு வந்துருச்சு. இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சுலாம் என்ன நடக்கும்? கோபிநாத் வந்து பேசணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ஒரு ஃபோனை போட்டு இங்கேருந்து சொல்லுவாங்க உங்களை யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு. கோபிநாத் மாதிரி ஒருத்தர் இங்கே ஏஐல பேசிக்கிட்டு இருப்பான். நான் வீட்டில் கைதி கட்டி தூங்கிட்டு இருப்பேன். இவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு. மனுஷனுடைய குளோனை உருவாக்கலாமா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. சாப்பாடு இல்லாமல் வாழ்வது எப்படி, ஆள் இல்லாத கார்களை ஓட்டுவது எப்படி, மனுஷனே இல்லாமல் மேன்லெஸ் கார்ஸ், கூகுள்லேருந்து எல்லா கம்பெனியும் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கு, எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் ஒரே ஒரு வைரஸ் இத்துணூண்டு, அது எப்படி இருக்குன்னே தெரியாது, வந்துச்சு. நூற்றம்பது இரநூறு வருஷத்துக்கு முன்னால பண்ணதை திரும்ப பண்ண சொல்லிட்டாங்க. கதவை சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு உள்ள இருந்துட்டான். மனுஷ சக்தி அவ்வளவுதான். இவ்வளவு பேச்சு பேசணும்ல, பூரா பேரும் சொந்த வீட்டுக்குள்ள எவன் எவனோட பேசாத, கையை கையை நீட்டாத, கதவுக்கு கீழே கையை நீட்டு தட்டு தருவான் தின்னு. நாங்கெல்லாம் ஒண்ணு மண்ணா இருக்கோம், பிரியவே மாட்டோம். நீ உன் மூச்சு காத்துப்பட்டா எனக்கு மோசம் வச்சு நீ தனி ரூம்ல தான் அடைச்சு விட்டாங்க. இவ்வளவுதான் நம்ம சக்தி. இவ்வளவு பேச்சு பேசுறோம்ல, இவ்வளவுதான் நம்ம கெப்பாசிட்டி. கேவலம் இத்தினூண்டு கிருமி, அதுவும் எங்கேருந்தோ வந்துச்சு, நான் ஏதோ பறவையிலேருந்து வந்துச்சு, நான் இது பறவையிலே வந்துச்சு, அவங்களே பண்ணி அனுப்புனா இல்லை என்ன கருமம் தெரியாது. ஆனா ஒரு சின்ன கிருமி அடிச்சு தூக்கி நம்ம ஈகோ எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுச்சு. அப்ப சின்னவன் பெரியவன் ஒருத்தன் தானா, நான் பலசாலி, நீ சற்று செயல்பாட்டு திறன் கொண்டவன், உன்னை எது தாக்காது என்னை எது தாக்கி விடும்னு ஏதாவது இருக்கா என்ன? எல்லா பயலும் ஒண்ணுதான். பழைய எவ்வளோ பழைய டிசைன் அது, யோசிச்சு பாருங்க. கதவை சாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்கிறது, எவனுமே வெளியே போகாம இருக்கிறது, இவ்வளவுதான் நம்மளுடைய கெப்பாசிட்டி. இவ்வளவுதான் மனிதனுக்கான கெப்பாசிட்டி, இவ்வளவுதான். இதுக்குள்ளதான் இவன் இருக்கானா அவன் இருக்கானா. அப்ப எவனா எவன் மேலேயா பொறாமப்பட்டீங்களா? எவன் உசுரோட இருக்கான் எவன் செத்தான் டிவியில பார்த்தோம், அவ்வளவுதான்.
எவனாவது போனை போட்டானா ஐயோ செத்தானா பொழைச்சானான்னு தெரியலையே, அப்பப்போ ஆன் பண்ணி அடுத்தவனுக்கு அடுத்தவன் செக் பண்ணிக்கிட்டோம். பக்கத்து ரூம்ல இருக்க பொண்டாட்டிக்கிட்டு போன்லேயே லவ் பண்ணாங்க. பக்கத்து ரூம்ல இருக்க பொண்டாட்டிக்கிட்டு வீடியோ கால் நல்லா இருக்கியாப்பா, நாலு நாள் கழிச்சு வந்துரு அப்படின்ட்டு அவசரத்துல மூணு நாள் கழிச்சு வெளில வந்து எனக்கு சரியாச்சுன்னு ஒரு தும்பு தும்முனா அதுக்கு சரியாரு, இவர் பக்கத்து ரூமுக்கு போயிடுவார். The man's capacity, the human capacity this much. இதுக்குள்ள என்ன இப்போ பொறாம, போட்டி, லொட்டு லொசுக்கு இருக்க வரைக்கும் நல்லது கெட்டது நாலு பேரும் இயல்பாக புழங்கிட்டு போவோம். சின்ன சின்ன அசிங்கம் அவமானம்லாம் வந்தால் சரி தப்பு பண்ணிட்டான்னு மன்னிச்சுட்டு போயிட்டே இருப்போம். நாம் அதை அடுத்தவனுக்கு செய்யாமல் இருப்போம்னு பார்ப்போம். மறுபடியும் சொல்கிறேன், இந்த பிள்ளைகளிலிருந்து கற்றுக்கொள்வோம். யார் பற்றியும் பெரிதாக கவலைப்படாதீர்கள். வாழுதலில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை பாருங்கள். உங்கள் எனர்ஜியை பத்திரமா சேமிச்சு பிள்ளைகளுக்காக வச்சுக்கோங்க. மனிதர்கள் இருக்க வரை மனிதம் இருக்கும். மனிதர்கள் தழைக்கும் வரை எல்லோரும் செழிப்பார்கள். சந்தன காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம். Thank you.